தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து அருமையான தேவனுடைய பிள்ளைகளை இந்த செய்தியின் மூலமாய் சந்திப்பதிலே மிக மிக மகிழ்ச்சி அடைவது பாஸ்டர் டேனியல் ராஜ், பாஸ்டர் ஷீலா அவர்கள். ஹல்லேலூயா. நேற்றைய தினத்திலும் நான் உங்களுக்கு அப்போஸ்தலனாகிய பவுலை குறித்து நான் உங்களுக்கு சொன்னேன். ஏன்னா அப்போஸ் Apostle Paul one of the influence Christian leader, புரியுங்களா? அவர் ஒரு வந்து செல்வாக்கு மிக்க, அதாவது ஆளுமை மிக்க ஒரு கிறிஸ்தவ தலைவராக இருந்தார். அவர் பார்த்தீங்கன்னாக்கா had a unique unique approach to hard work and ministry. அவர் வந்து பார்த்தீங்கன்னா கடினமாக உழைத்தார், அதே வேளையிலே கர்த்தருடைய ஊழியத்தையும் அவர் செய்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஏன்னா அப்போஸ்தலனாகிய பவுல் நமக்கு ஒரு ரோல் மாடலாக இருக்கிறார். அவரை குறித்து, அவர் பிறப்பை குறித்தோம். அவர் வந்து நியாயப்பிரமாணத்தை கமாலியேலுடைய பாதத்தில் உட்கார்ந்து கற்றார். நல்ல அவர் வணிகம் செய்யக்கூடிய நல்ல செல்வ சீமான் குடும்பத்தை பிறந்தவர். என்றால் தமஸ்குவிலே கர்த்தர் அவர் அழைத்த பொழுது புறஜாதிகள் என்று சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாய் நான் தெரிந்து கொண்ட என்று அவர் என்ன செய்தாரு என பவுலை தெரிந்து கொண்டார். அப்பொழுது முதல் அவர் சுவிசேஷம் அறிவிக்கக்கூடிய அவருடைய ஊழியத்தில் மிக முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னாக்க Paul ministry model is tent making. அவர் ஒரு கூடார தொழில் செய்யக்கூடியவராக இருந்து கொண்டு கர்த்தருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கக்கூடியவராக இருந்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அப்போஸ்தலர் பதினெட்டாவது அதிகாரம் மூன்று Acts chapter eight verse three பார்த்தா ஆக்கிலா பிரிஸ்கில்லா என்று இரண்டு பேர் கூடாரத்தில் இருந்தாங்க. அவரோடு அப்போஸ்தலர் பவுல் கூடார தொழில் செய்து கொண்டு இருந்தார். தன்னுடைய கைவினையாக கூடார தொழில் செய்து கொண்டு இருந்தார். பை வொகேஷனல் மினிஸ்ட்ரி என்று நம்ம சொல்லலாம். கூடார தொழிலை செய்து கொண்டே அவர் என்ன செய்தார்? கர்த்தருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கொண்டு வந்தார் பார்க்கிறோம். ஏன் why did Paul as a secular job? ஏன் உலக வேலையை அவர் தெரிந்து கொண்டார் என்றால், உலக வேலையும் தெரிந்து கொண்டு கர்த்தருடைய ஊழியத்தை தொடர்ந்து விடாமல் செய்து கொண்டிருந்தார் என்றால், பாருங்க, ஊழியம் அவருக்கு முதன்மை, ஃபர்ஸ்ட் பிரையாரிட்டி காஸ்பல் பிரீச்சிங். அவர் வந்து ஏன் இந்த உலக காரியத்தை கொண்டு இருந்தார், வேலை செய்து கொண்டிருந்தார்? ஃபைனான்சியல் இண்டிபெண்டன்ஸ் பாருங்க, அதாவது பொருளாதாரத்திலே ஒரு சுதந்திரமா இருந்தா எல்லா இடங்களிலும் ஊ- ஊழியங்களை சுவிசேஷத்தை அறிவிக்கலாம், மக்களுக்கு உதவி செய்யலாம். அதற்காகத்தான் யாருக்கும் அவர் பாரமாய் இராதபடி பொருளாதாரம் முக்கியமாக இன்றைக்கு அநேகர் ஊழியங்கள் சிறப்பாக செய்ய வேண்டும் என்று போதகர்கள் நினைக்கிறாங்க. ஆனால் பொருளாதாரம் அங்கே அவர்களுக்கு இடிக்கக்கூடியதாக இருக்கிறது, பிரச்சனையாக இருக்கிறது. பொருளாதாரத்தில் சுதந்திரமாக இருந்தால் அவர்கள் எல்லைகள் டென்ட்டை விரிவாக்க முடியும், ஏன்னா சபைகளை ஸ்தாபிக்க முடியும், கிளை சபைகளை ஸ்தாபிக்க முடியும், வேதாகம கல்லூரிகளை ஸ்தாபி- ஸ்தாபிக்க முடியும். அவர் ஃபைனான்சியல் இண்டிபெண்டன்ஸ்க்காக தான் அவர் செக்குலர் ஜாப் செய்து கொண்டு செய்தார். இரண்டாவது கிரெடிபிலிட்டி அண்ட் ஆதென்டிசிட்டி, புரியுங்களா? அவர் பார்த்தீங்கன்னாக்க வந்து அவர் கடினமாக ஹார்டு ஒர்க் பண்ணா கூட சுவிசேஷத்தை அவர் தொடர்ந்து அறிவித்துக் கொண்டே வந்தார் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அதாவது பார்த்தீங்கன்னாக்க அவர் அந்த ஆஹ், ஊழியம், அதாவது அவர் செல்கின்ற இடங்களிலே பதினாலு சிட்டில திருச்சபையை ஸ்தாபித்தார். அப்ப ஸ்தாபிக்கின்ற பொழுது அங்கே பழைய விசுவாசிகள் கிடையாது, பழைய ஆத்துமாக்கள் கிடையாது. அப்ப ஊழியத்துக்கு சப்போர்ட் பண்ணணும்னாக்கா, ஏன்னா அவங்ககிட்ட போய் காணிக்கை தசம்பாகங்களை நம்ம கேட்க முடியாது. முக்கியமாக அதை நியூ பிலீவர்ஸ், அந்த ப்ரீ பிலீவர்ஸுக்கு ஏன்னா என்ன செய்ய முடியும், அந்த கம்யூனிட்டிஸ்க்கு அவங்களுக்கு நம்ம பாரமா இருந்து விடக்கூடாது, பொருளாதார சுமையை சுமந்து சுமத்தக்கூடாது என்பதற்காகவே பவுல் அங்கு செல்கின்ற இடங்களெல்லாம் கூடாரத்தை கூடார தொழிலை செய்து அந்த பணத்தை வைத்து அந்த புதிய விசுவாசிகளுக்கு அவர் தொந்தரவு கொடுக்காதபடி, பண சுமையை கொடுக்காதபடி அவர் என்ன செய்தார்? அதற்காகத்தான் அவர் என்ன செய்தார்? செக்குலர் ஜாப்ப செய்தார் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அதுல பிளெக்சிபிலிட்டி அண்ட் மொபிலிட்டி, புரியுங்களா? அவர் எல்லா இடங்களிலும் அவர் வந்து என்ன, ஏசியா மைனர் மூன்று மிஷனரி பயணங்களை செய்தார் அப்போஸ்தலனாகிய பவுல். ஏன்னா ஏசியா மைனர் அநேக இடங்களிலே மூன்று மிஷனரி பயணங்களை செய்து அநேக பதினாலு சிட்டில திருச்சபை ஸ்தாபிப்பதற்கு காரணம் பிளெக்சிபிலிட்டி அண்ட் மொபிலிட்டி. அவர் நினைத்த போது ஆண்டவர் ஏற்ற இடங்களுக்கு செல்வார், சபைகளை ஸ்தாபிப்பார். ஹல்லேலூயா. எப்படியாக இந்த பால் என்ன செய்தார்? How did Paul balance work and ministry? ரெண்டையும் எப்படி இது பண்ணார் பாருங்க. அவருக்கு மிக முக்கியம் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி ஊழியம் தான், புரியுதா? ஊழியம் செய்துவிட்டு மற்ற நேரங்களிலே அவர் அந்த சில டென்ட் மேக்கிங் ஜாப்பை செய்யக்கூடியவராக இருந்தார். ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி மினிஸ்ட்ரி அவருடைய வாழ்க்கையில, புரியுங்களா? அதனால தான் பார்க்கின்ற பொழுது அவருடைய பிரைமரி ஃபோக்கஸ் ஏன்னா மினிஸ்ட்ரி, பிரீச்சிங் த காஸ்பல், புரியுங்களா? சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாது இருந்தால் எனக்கு ஐயோ. ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரம் பதினாறு சொல்கிறார். அப்ப அவர் வந்து உலக வேலையில கவனம் செலுத்தல, ஆனா சுவிசேஷத்தை அதான் எனக்கு முக்கியம், நான் அதை பிரசங்கம் பண்ணிட்டா எனக்கு ஐயோ, புரியுங்களா? கடைசி நாள் நம்ம குய்யோன்னு அலறக்கூடாது, புரியுங்களா? அவனால என்ன சொன்னாரு? நான் சுவிசேஷத்தை பிரசங்கம் செய்வது எனக்கு முதன்மையானது. அப்போஸ்தலர் பதினெட்டாவது அதிகாரம் வசனம் ஐந்துல கூட ஓய்வு நாள் தோறும் ஜெப ஆலயங்களிலே சென்று அவர் என்ன செய்தாரு? ஆ, வந்து அவர் எல்லாருக்கும் ஆலோசனை கொடுத்தார், பிரசங்கம் பண்ணினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அவனுடைய பிரையாரிட்டி பிரையாரிட்டி ஊழியம், சுவிசேஷம் இரண்டாவது தான் அவருக்கு உலக வேலையா இருந்தது, அது ஊழியத்துக்கு என்று. பாருங்க, using work as a platform for ministry. அந்த வேலை செய்கிற இடத்துல அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் ஆண்டவருக்குள்ள நடத்திடுவார் பவுல். பாருங்க, எப்படியாக நான் ஊழியத்துக்கு இன்ஜினியரிங் வந்து இங்க இந்திய தொழிலாளர்கள் மத்தியிலே அங்கே இன்ஜினியர் வேலை பார்க்கும்போது அவர்களுக்காக நான் அஹ், ஊழியத்துக்கு என்று நான் அர்ப்பணித்து மூன்று வருடம் வேலையை ஊழியத்து வேலையை விட்டு பைபிள் ஸ்கூல் சென்று சபையை ஸ்தாபித்து இந்திய தொழிலாளருக்கு என்று நாங்கள் ஊழியங்களை செய்து கொண்டு வருகிறோமோ, பவுல் அந்த ஏன்னா அவர் வேலை செய்கிற இடத்துல அங்கே அப்படியே சுவிசேஷத்தை மக்களுக்கு அறிவிச்சிருவார், புரியுங்களா? அங்கே பாருங்க, யூதருக்கும் கிரேக்கருக்கும் நாங்கள் ஆலோசனை செய்து சொல்லிக் கொண்டு வந்தோம் என்று சொல்லி அப்போஸ்தலர் பதினெட்டாவது அதிகாரம் வசனம் மூன்று முதல் நாலுல பார்க்கிறோம். வேலை இடத்தையே அவர் பணித்தளமாக மாற்றிவிட்டார் அப்போஸ்தலனாகிய பவுல்.
Receiving support from others. அவர் பாருங்க, தான் வேலை செய்து ஊழியத்தை சப்போர்ட் பண்ணாலும் பிலிப்பி சபையிலிருந்து சில உதவிகளை அவர் ஏற்றுக்கொண்டார் என்று பிலிப்பியர் நான்காவது அதிகாரம் வசனம் பதினைந்து பதினாறுல பார்க்கும். எப்படியாவது சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும். அறிவிக்கப்படுவதற்கு தன்னை வருத்தி, கடினமாக வருத்தி அவர் ஊழிய வேலை செய்து சம்பாதித்து அதன் மூலமாக மற்ற திருசபை, பிலிப்பு திருசபை அவருக்கு சப்போர்ட் பண்ணுது, அதையும் வாங்கி சுவிசேஷத்துக்கு என்று அப்போஸ்தலனாகிய பவுல் நமக்கு என்ன உதாரணமாக இருக்கிறார் ஊழியம் செய்வதற்கு. அல்லேலூயா. அதனால பவுலுடைய அந்த மாடலை பார்க்கின்ற பொழுது டென்ட் மேக்கிங் அதான் மிக அவர் வந்து வேலையை செய்ததிலே அதில் என்ன சொல்றார் பாருங்க. ஒன்று தெசலோனிக்கர் இரண்டாவது அதிகாரம் மூணு ஒன்பதாவது வசனத்திலே, ஒன்று தெசலோனிக்கர் இரண்டாவது அதிகாரம் ஒன்பதிலே, First Thessalonians chapter two verse nine, சகோதரரே நாங்கள் பட்ட பிரயாசமும் பிரயாசமும் வருத்தமும் உங்களுக்கு ஞாபகமாயிருக்கும். இரவு பகலும் வேலை செய்து தேவனுடைய சுவிசேஷத்தை உங்களிடத்தில் பிரசங்கம் செய்தோம். பாரு, இப்படி சொல்றாரு பாருங்க. ராத்திரி பகல் வேலை பார்த்திருக்காருங்க. சுவிசேஷம் அறிவிக்கப்படுவதற்கு அப்போஸ்தலனாகிய பவுல் வேலை செஞ்சிருக்காரு. அருமையான தேவ ஊழியக்காரர்களே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. பவுலை போல நமக்கு ஊழியத்தை செய்த இப்ப பார்க்க இயேசு கிறிஸ்து பாருங்க. அவர் என்ன செய்றார்? கடுமையாக ஹார்ட் ஒர்க்கர், இரவும் பகலும் நாங்க வேலை செஞ்சோம், எங்க பிரயாசம் வருத்தத்தெல்லாம் நீங்க மறக்க மாட்டீங்க என்று தெசலோனிக்கே திருச்சபைக்கு எழுதுகின்ற போது சொல்கிறார். ஹல்லேலூயா. பாருங்க, அது மட்டும் இல்ல, ஒன்று தெசலோனிக்கேயர் இரண்டாவது அதிகாரம் வசனம் ஒன்பது முதல் ஒன்பதுல பார்க்கின்ற பொழுது ஒன்பது, ஒன்று தெசலோனிக்கேயர் மூன்றாவது அதிகாரம் வசனம் ஏழு முதல் ஒன்பதில் பார்க்கின்ற பொழுது, எங்களுக்கு நேரிட்ட எல்லா இக்கட்டிலும் உபத்திரவத்திலும் உங்கள் விசுவாசத்தினாலே உங்களை குறித்து ஆறுதல் அடைகிறோம். ஹல்லேலூயா. புரியுங்களா? அதனால என்ன சொல்றாரு பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன செய்யறாருனாக்க இப்படியாக அவர் வந்து சொல்றாரு. ஹல்லேலூயா. அதனாலே அவர் வந்துருச்சுன்னா யாருக்கும் நான் பாரமாய் இருக்கக்கூடாது என்பதற்காக அப்போஸ்தலனாகிய பவுல் ஊழியம் செய்தார் என்று பார்க்கிறோம். அதே போல என்ன செய்தார், சில வேளைகளில் பிள்ளை மற்றவங்க கொடுத்த சப்போர்ட்டை அவர் ஏற்றுக்கொண்டார். கல்ச்சுரல் அண்ட் தியாலஜிக்கல் கான்டெக்ஸ்ட் பார்க்கின்ற பொழுது அங்கே ஜூவிஸ் ராபிஸ் வந்து சில தேவை வேலை போது சில நேரங்கள் உங்க ஊழியர் எப்பனாச்சும் அவங்க வேலை செய்வாங்க, அப்போனா வந்து ட்ரேட் ஒர்க் செய்வாங்க. அதே போல பவுல் செய்தார், கட கடினப்பட்டு அவர் என்ன செய்தார், சுவிசேஷத்தை அறிவித்துக் கொண்டு கடினமான எக்கனாமிக்காகவும் ஒரு சம்பாதித்து ஊழியத்துக்கு என்று போனார். நோக்கம் ஊழியம் சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது. ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அதனால் தான் ஏன் வந்து ஏன் அவங்க பார்த்தீங்கன்னாக்க எப்பொழுதும் மற்றவர்களுக்கு பாரமா இருந்து விடாதபடி அப்போஸ்தலன் பவுல் என்ன செய்தார்? கர்த்தருடைய ஊழியத்தை செய்தார். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை சற்று சொந்தி சிந்திச்சு பாருங்க. மனைவி போதகர்மார்களே, நன்றாக நீங்க சிந்தித்து கர்த்தர் அழைச்சிருக்காரு. சபையை சார்ந்து ஏன்னா கட்டணம் இல்லைன்னா கட்டணம் கட்டுவதற்கு முயற்சியில் எடுக்கிறீங்க. கணவன் மனைவியாக யோசித்து சிந்தித்து மனைவி ஊழியம் வேலை செய்து கூட கணவன் போதகருக்கு ஏன்னா சப்போர்ட் பண்ணலாம். எப்படியாவது கர்த்தருடைய சுவிசேஷம் அறிவிக்கப்படணும். நீங்க குடும்பமாய் கஷ்டப்படக்கூடாது, உங்க பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாது. யாரையும் என்ன செய்து யார்கிட்ட கையேந்தி நிற்காதபடி, ஏன்னா கையேந்தும் கரங்களாய் அல்ல, கொடுக்கும் கரங்களாய் மாற வேண்டும். ஹல்லேலூயா. அதுக்கு நம்ம அப்போஸ்தலனாகிய பவுலை பாருங்க, உழைத்தார், கொடுத்தார், ஊழியங்களுக்கு கொடுத்து கொடுத்து சபைகளை பதினாலு சிட்டி சபைகளை ஸ்தாபித்து அவர் கர்த்தருக்காக பெரிய காரியங்கள் பதினான்கு சிட்டிஸ் என பதிமூன்று புத்தகங்கள், எபிரேயர் சேர்த்து பதினாலு புத்தகங்கள் எழுதினார் என்று நம்ம சொல்லலாம். அப்படி அப்போஸ்தலனாகிய பவுல் ஐந்து என ஊழியங்களை செய்தார். அப்போஸ்தலர் ஊழியம், இரண்டாவதாக புறப்பட்டு, புறப்பட்டு ஊழியம், மூன்றாவதாக சுவிசேஷ ஊழியம், நான்காவதாக ஊழியம், ஐந்தாவதாக டீச்சர் ஊழியம். புரியுங்களா? இந்த பெருவூர்ல ஏன்னா எல்லாரும் இந்த டீச்சர் போதகர் ஏன்னா வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த டீச்சர் டீச்சிங் பண்ணக்கூடிய அந்த தோடும், போதகர் என்ன செய்யும், மேய்ப்பன் மேய்ப்பனுடைய விரலத்தோடும், அதே போல சுவிசேஷ விரல் தோடும், அதே போல பாத்தீங்கன்னாக்க தீர்க்கதரிசன விரல் தோடும் ஐந்து ஊழியங்களை ஒரு மனிதனாக அப்போ பவுல் சிறப்பாக செய்தார். ஹல்லேலூயா. இன்றைக்கு புதிய ஏற்பாட்டில் பெரிய ஒரு இடத்தை அவர் பிடித்திருக்கிறார். அவரை முன் உதாரணம் வைத்து நீங்க கஷ்டப்படாதீங்க. உங்களுக்கு ஸ்தாபனங்கள் உதவி செய்யலாம், சொந்த கட்டடமா இருந்தா நன்றாக ஊழியம் செய்யுங்க. அப்படி இல்லை என்ற இண்டிபெண்டா சபையை நன்றாக வளர்த்து பொருளாதாரத்தை நன்றாக உதவிகளை திரட்டி நன்றாக ஊழியம் செய்யுங்க. கஷ்டப்படாதபடி நீங்கள் அப்போஸ்தலனாகிய பவுல் போல ஹார்ட் ஒர்க் இரவும் பகலும் ஒரு வேலை செய்து என சுவிசேஷத்தை அறிவித்து சபையை ஸ்தாபித்தார். அவர் நமக்கு முன் உதாரணமாக இருக்க முடியும். நாங்கள் சிங்கப்பூர் தேச அநேகர் இந்த தேசத்திலிருந்து வெளியே சிங்கப்பூர், மலேசியா என மிடில் ஈஸ்ட், அதே போல யூரோப் தேசங்களிலே, கனடா தேசங்களிலே வேலை செய்யக்கூடிய ஊழியங்களை ஸ்தாபித்து நடத்தி கொண்டிருக்கிற நம்ம இந்திய போதகர்கள் அந்த தேசத்துல வேலை செய்து கொண்டுதான் திருச்சபை நடத்துறாங்க. இப்ப எங்க சிங்கப்பூர் தேசத்துல நாங்க வேலை செய்து கொண்டு திருச்சபையை நடத்த முடிய நடத்தி கொண்டிருக்கிறோம். வேலை செய்யலன்னா இந்த தேசத்துல இருக்க முடியாது. இன்கம் டாக்ஸ் கட்டணும், சிபிஎஃப் கட்டணும், வீடு வாங்கணும், பிள்ளைகளை படிக்க வைக்கணும். அதற்கு வேலை முக்கியம். ஆனால் வேலையும் கொண்டு நாங்கள் கர்த்தருடைய ஊழியத்தையும் சிறப்பாக தோய்வில்லாமல் செய்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா நீங்களும் அப்படியே உங்க வாழ்க்கையில ஊழியத்தை கஷ்டமில்லாமல் செய்யும்படியாக தேவனிடத்தில் பிரார்த்திக்கிறேன். இந்த காரியத்திலே நீங்கள் உடன்பட்டால் எடுத்துக்கொள்ளுங்கள், இல்லை என்றால் நான் வந்து உங்களுடைய எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்க அதை வைத்துக் கொள்ளுங்கள், மாற்ற வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு வழிகாட்டுவாராக. ஆமேன்.